வெற்றி நமதேயோட முதல் நாள் முதல் பயிற்சி என்ன சொல்லுட்டா? எழுதுறது, ரைட் பண்ணுங்க. வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள், புது விஷயத்தை சிந்திக்கக்கூடியவர்கள், புது விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், புது திறன் மூலமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள் அனைவருமே நல்ல எழுத்தாளர்கள். எழுது எதுக்கு எழுதணும்? It's brain exercise. Writing is your brain exercise. So நீங்கள் எழுதுவதின் மூலமாக மூளையை இயக்க முடியும், மூளையை இயக்கிறவர்கள் எழுத முடியும். ஸோ என்னங்க குருஜி எழுதுறது? எனக்கு என்ன எக்ஸாம் இருக்குதா? நான் டியூஷன் போகிறேன்னா நான் என்ன எழுதுறது? உன் தேவைகளை எழுது, உனது ஆசைகளை எழுது, உனது கவலைகளை எழுது, உனது ஒவ்வொரு நாளோட திட்டத்தை எழுது. அல்லது ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று ஆஞ்சநேயரை நினைத்து எழுது எழுது. எழுத எழுத சிந்தனை சீராகும், சுய ஒழுக்கம் ஏற்படும், சுய நம்பிக்கை அதிகரிக்கும், சுயமாய் சிந்திப்பாய். சுயமாய் எவன் ஒருவன் சிந்திக்கின்றானோ அவன் அவன் வாழ்க்கையை நேர்மறைப்படுத்துவான். எதிர்மறைகள் அவனை கண்டு பயந்து ஓடும். உங்கள் வாழ்விலும் அவ்வாறு ஓட வேண்டுமென்றால் இன்று முதல் ஒரு பக்கம் இருபது வரி அல்லது இருபது வார்த்தைகளை எழுதுங்கள். அல்லது நான் சொல்லுவேன், நம்ம பேர் தான் நமக்கு மந்திரம், ஆனால் நம்ம பேரை எழுதலாம். Doctor Star Anandaram, doctor Star Anandaram, doctor Star ஆனந்தராம்னு இருபது டைம் எழுதுங்க. நீங்கள் எழுதலை, நான் எழுதுவேன். நீங்கள் உங்கள் பேரை அப்படி எழுதணும். அப்படி எழுதும்போது எழுதும்போது அதை நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க, கையால் எழுதுவீங்க, மனம் அதை சொல்லித்தரும். எழுதுவதை ம மறுபடியும் மனம் அதில் பதிய வைக்கும். ஸோ இதில் நீங்கள் இந்த முதல் நாள் பயிற்சியில் நான் என்னோட தன்னம்பிக்கை தாரக மந்திரமாக சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், நாள்தோறும் நாள்தோறும் எல்லா விதத்திலும் முன்னேறி முன்னேறி வருகின்றேன் நானே. சொல்லுங்க என் கூட சேர்ந்து, நாள்தோறும் நாள்தோறும் எல்லா விதத்திலும் முன்னேறி முன்னேறி வருகின்றேன் நானே. இதைய நீங்கள் முதல் நாள் முதல் பயிற்சியாக ஒரு பத்து முறை எழுதுங்க. எழுதி பாருங்களே. எழுதுவதற்கு முன்னும் எழுதிய பின்னும் உங்கள் மனநிலையை நீங்கள் சோதித்து பாருங்கள். உங்களையே அறியாமல் உங்கள் மனநிலை உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை, ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கும். ஸோ இன்னையிலிருந்து ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷமாவது ஏதாவது எழுதுங்க, அல்லது ஏதாவது வரையுங்க, அல்லது ஏதாவது கிறுக்குங்க பாஸ்.
ஓகேங்களா? ஸோ முதல் பயிற்சி எழுதுவோம். எழுத எழுத சுய சிந்தனை அதிகரிக்கும். உங்கள் சுய சிந்தனையே உங்களின் சுய ஒழுக்கத்தையும் சுய முன்னேற்றத்தையும் தரும். புரிந்து செயல்படுங்கள். சுயம்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி மறக்காமல் நோட்டில் இந்த ஃபார்முலாவை டிப்ஸ் நம்பர் ஒன் குருஜி கொடுத்தது வெற்றி நமதேல எழுத சொன்னார். தினமும் ஐந்து நிமிடம் நோட் பண்ணுங்க பாஸ், நோட் பண்ணுங்க. நோட் பண்ணிட்டு ஒரு நோட்டை எடுத்து நான் சொன்னேன், நாள்தோறும் நாள்தோறும் எல்லா விதத்திலும் முன்னேறி முன்னேறி வருகின்றேன் நானே. எழுதி விடுங்கள் பத்து முறை. அதை ஃபோட்டோ எடுத்து நான் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் உங்களுக்கு லிங்க்கில் வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பி விடுவேன். அந்த லிங்க்கும் ஃப்ரீ மெம்பர்ஷிப் தான். அதில் வந்து அதை ஃபோட்டோவும் போடணும். சும்மா ஏதோ காசு கட்டிட்டோம், இவர் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறாரு, தேவை இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்துட்டு போகலான்னு பார்க்காதீங்க. உங்கள் வாழ்க்கை உங்களால் முன்னேற்ற முடியும் என்று தோணி இந்த பயிற்சியில் சேர்ந்துருக்கீங்க. அதனால் இருபத்தி ஒரு நாள் நிறைய ஹோம்ஒர்க் இருக்கும், நிறைய விஷயங்களை செய்யணும், ஓடணும், தேடணும், சிரிக்கணும், அழுகணும், ஆ கத்தணும், அதையெல்லாம் செய்யுங்க. இந்த வருஷம் நம்ம வருஷம். அது இல்லாமல் ஸ்பிரிச்சுவலாக ஒன்று சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் மூணு மாதம் மே வரைக்கும் என்ன பண்ணியாவது அடித்து பிடிச்சி நிறையா விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் செஞ்சுருங்க. நிறையா உழையுங்க, நிறையா விதையுங்க, நிறைய முயற்சி செஞ்சு வச்சுருங்க. அதுக்கப்புறம் தேடி வரும் வெற்றியும் ஆனந்தமும் செல்வமும். ஏன்னா golden horse year. Golden horse இயரோட சிறப்பே என்னென்னா, எவன் முன்னாடி நான் முழுசாக வேலை செய்கிறானோ பின்னாடி அவனுக்கு அள்ளி கொடுக்கும், கேரண்டி. ஸோ அதுக்கு அற்புதமான தொடக்கத்துக்கு இந்த பயிற்சியில் நீங்கள் வந்து கலந்துட்டீங்க. ஃபென்டாஸ்டிக், சூப்பர், வாழ்த்துக்கள். அது மட்டும் பத்தாது, செயல்படுத்தணும். செயல்படுத்தலாமா? ஜெயிச்சிடலாமா? ஜெயிக்கிறோம். புரிஞ்சு செயல்படுங்கள், வெற்றி நமதே.